Bhakthiyatra நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரமில்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்றது சான்றோர் வாக்கு. அப்படிப்பட்ட வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்படி கடைபிடிக்கணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வருடத்தில் ஒரு முறை மார்கழி மாதம் வளர்பிறையில் வர்ற ஏகாதசி வைகுண்ட பிராப்தம் கொடுப்பதால் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லப்படுது. இந்த விரதம் தொடர்ந்து 3 நாள் இருக்கக்கூடிய விரதம். இந்த வருடம் ஜனவரி 9ஆம் தேதி தசமி திதி மதியம் 12 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் 9ஆம் தேதி ஜனவரி அன்னைக்கு 12 மணிக்கெல்லாம் உணவு எடுத்துக்கிறத நிறுத்திடணும். 9ஆம் தேதி 12 மணிக்கு மேலே ஏகாதசி திதி பிறந்ததும் உபவாசம் ஆரம்பிக்கணும். முடியாதவங்க எளிமையான உணவான பால் பழங்களை எடுத்துக்கலாம். ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. ஜனவரி 10ஆம் தேதி இரவு கண்முழிச்சு விஷ்ணு சஹஸ்ரநாமம், விஷ்ணு காயத்ரி மந்திரம், அஷ்டாட்சரமான ஓம் நமோ நாராயணாய நமகன்ற மந்திரத்தை 108 முறை சொல்றது சகல நன்மைகளையும் தரும். ஜனவரி 11ஆம் தேதி காலை 8 மணிக்கு துவாதசி திதி முடியுது. அதனால 8 மணிக்கு முன்ன அகத்திக்கீரை, நெல்லிக்கனி, சுண்டக்காய் போன்ற 21 காய்கறிகளை போட்டு சமைச்சு பெருமாளுக்கு படைச்சு நீங்களும் 8 மணிக்கு முன்னரே உண்டு ஏகாதசி விரதத்தை முடிக்கவும். இப்படி வைகுண்ட ஏகாதசி விரதத்தை பக்தியோட கடைபிடிக்க உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முன் மற்றும் பின் சங்கதிகளுக்கும் மோட்சம் கிட்டும். ஓம் நமோ நாராயணாய நமக.
இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கேட்க Bhakthiyatra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.